அங்க இருக்கிற மாவட்ட செயலாளர்கள் அவர்கள் சொல்றதை தான் அங்க இருக்கிற மாவட்ட நிர்வாகம் அதை கேட்கும். நீ என்ன சொன்னாலும் சரிதான். ஒவ்வொரு ஆண்டும் ஒரு பிரச்சனை. இதுக்கு முன்னால் போன ஆண்டு கன்னியாகுமரியில் மிகப்பெரிய கலவரம் சந்திக்கப்பட்டது. மிகப்பெரிய தமிழ்நாடே இந்தியாவே உலுக்கி எடுத்தது. அப்பொழுதே சொல்றேன் நான், இதுவும் நீங்கள் மெத்தன போக்கு, உங்க அசால்ட்டு தனத்தால் தான் இப்படி ஒரு பேரிழப்பு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. உள்ளபடியே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று அப்பொழுதும் எச்சரிக்கிறேன். ஒவ்வொரு முறையும் எச்சரிக்க எச்சரிக்க ஒருத்தரும் அதை பத்தி காதிலே போட்டுக்கிறது கிடையாது. இப்ப கேட்கலாம், அந்த தொகுதி எம்எல்ஏ என்ன செய்து கொண்டிருந்தார் அப்படின்னு அந்த திமுகவை தாங்கி பிடித்துக் கொண்டிருக்கின்ற கட்சிகள் கேட்டுக் கொண்டிருக்கிறது. நீங்களும் உங்கள் தோழர்களும் அங்கே தான் இருக்கிறார்கள், அவர்களிடத்தில் கேளுங்கள், அங்க இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் என்ன செய்தார் என்று நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு வேடிக்கை. ஆனால் 23 29ஆம் தேதி 29/3 தூத்துக்குடி சம்பவம் கலவரம் அந்த இறப்பு நடக்கிற பொழுது மாண்புமிகு எடப்பாடி அவர்களிடத்தில் சொல்றேன் நான், அண்ணா எங்க ஊர்ல இந்த மாதிரியான ஒரு பெரிய இழப்புனா அங்க எல்லாம் கள்ளச்சாராயம் குடித்து கஞ்சா குடித்து மிகப்பெரிய பேரிழப்பாக நடந்துகிட்டு இருந்ததுன்னா அப்படின்னு சொல்றேன். சொல்லும் போதே தம்பி இதை கவன ஈர்ப்பு கொண்டுட்டு வான்னு சொல்றாரு. மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவர்கள் கையெழுத்திட்டு அதை கவன ஈர்ப்புக்கு நான் அளிக்கிறேன், மாண்பு பேரவைத் தலைவர்களிடத்தில் அளிக்கிறேன், அவர் அது பார்க்கறேன்னு சொன்னார். அவ்வளவுதான். ஆனால் அதை ஒரு கொஞ்சம் இது கூட அதை ஒரு விவாதத்துக்காவது எடுத்திருந்தால் கூட இன்றைக்கு 60 பேருக்கு மேல அங்க ஒரு மிகப்பெரிய உயிரிழப்பு ஏற்பட்டிருக்காது. இப்ப சொல்றாங்க, எல்லாரும் சொல்றாங்க, அங்க இருக்கிற நடக்கிறது என்ன நடக்குது சொல்லிட்டு ஒட்டுமொத்த ஊடகமும் அங்க வருது. எல்லா தலைவர்களும் அங்க இருக்கிற மாவட்ட ஆட்சியரையும் எஸ்பி அவர்களையும் மாத்திட்டு தான் இருக்கிறீங்க. ஒவ்வொரு இது கூட 4வது முறை மாத்திட்டீங்க. ஆனா அதுக்கு எந்த மாற்றமும் ஏற்படல, அதே நிலைதான் இருக்குது. ஒரு வாரம் 10 நாள் ஒரு மாசம் தம்பி ஒரு மாசம் கழிச்சு வித்துக்கலாம், அதில் நிறுத்துன்றுவான். திருப்பும் மீண்டும் அதே கஞ்சாவும் கள்ளச்சாராயமும் அந்த பகுதியிலேயே பெரு ஆற்றாக ஆறாக ஓடும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது, கண்டிப்பாக அங்க ஓடும். நான் இதே தான் போன ஆண்டு சொன்னேன், அதுக்கு முந்தின ஆண்டு சொன்னேன், இதை நடக்குன்னு சொல்லி 60 பேருக்கு மேல காவல் வாங்கியிருக்கிறது. மீண்டும் அவர்கள் நடத்துவார்கள், அது ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா அவருக்கு ஏற்கனவே போட்ட ஒப்பந்தம் அப்படி. கள்ளச்சாராயமும் கஞ்சா விற்கிறோன்னா நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கான், அவங்களுடைய கட்டுப்பாட்டில். அப்புறம் அவன் எல்லாம் தான் செய்வான். அங்கெல்லாம் அவங்க எம்எல்ஏ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, அவன்லாம் சும்மா சாதாரண, அது பெருசாகவே எதையும் எடுத்துக்கிறது கிடையாது. ஒவ்வொரு நாளும் நாங்கள் கோரிக்கை வைத்துக் கொண்டு தான் இருக்கிறோம். ஒவ்வொரு பிரச்சனையும் மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொண்டுட்டு போயிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் ஒரு நாளும் அதுக்கான விடுவி கிடைச்சதே கிடையாது. அங்க இருக்கிற அந்த ஊடகத்தில் இப்போ போன அந்த டிடி தினகரன் ஒரு ஆள், இந்த இங்க இருக்கான ஒரு பைத்தியக்காரன், இவன் போயிட்டு அங்கே பேட்டி கொடுத்தாலாமா, அங்கே எம்எல்ஏ என்ன பண்ணாரு? ஏ பைத்தியக்காரா, உனக்கு அங்கே யார் இருக்கிறா, எதுக்கு நீ அங்கே வர, அங்கே உனக்கு என்ன சம்மந்தம் இருக்குது, உனக்கு என்ன தெரியும், உனக்கு ஏதாவது மூளை இருக்குதா, இல்லை யோசிக்கிறியா? டிடிவி தினகரன் அவர்களே என்ன நீங்கள் அங்கே கேட்கணும், நீங்கள் அங்கே என்ன நடந்துச்சுன்னு சொல்லி கேட்கணும். அங்கே எப்பொழுதெல்லாம் திமுக ஆட்சிக்கு சப்போர்ட்டா எங்க இருந்தாலும் அதிமுக கைப்பற்றுன்னு நினைக்கிறீங்க, அதிமுக இழுத்துன்னு நினைக்கிறீங்க, கலைக்குன்னு நினைக்கிறீங்க. நீங்க வேற யார் நினைக்கிறா? எது உங்க இம்சை தான் எங்களுக்கு பெரிய இம்சை. நேரா வந்து அங்க ஒரு யூடியூப் இதில் உட்காந்துட்டாரு. உட்காந்து அந்த கள்ளக்குறிச்சி எம்எல்ஏ என்ன பண்ணாரு? பெரிய புடி இவர் என்ன பண்ணாரு? அங்க போய் கேட்டால் தானே தெரியாங்க உனக்கு என்ன தெரிஞ்சு நாங்கள் என்ன செஞ்சேன்னு சொல்லி. இங்க நாங்க மீடியா பார்த்து பேசுறாங்களா? நாங்க அப்படி இல்லை. உள்ளபடியே ஆக்கப்பூர்வமாக அந்த பகுதியில் என்ன பிரச்சனை இருக்கிறதோ அதை முறையாக மாவட்ட ஆட்சியிலே மனு கொடுத்து மாவட்ட கூட்டத்திலேயே நாங்க பேசியிருக்கிறோம். பேசிக்கிற ஒவ்வொரு முறையும் அங்க இருக்கிற திமுக கவுன்சிலர் அந்த 3 வார்டு இருக்குது. அந்த வார்டில் 8வது வார்டு, 9வது வார்டு, 10வது வார்டு சொல்லிட்டு 7வது வார்டு, 8வது வார்டு, 9வது வார்டு. அங்க 7வது வார்டு திமுக கவுன்சிலர் தான் இருக்கான். கவுன்சிலர் அவங்க தான் இருக்கான், 3 பேர் இருக்கான். அங்க அந்த நகராட்சி தலைவரும் திமுக தலைவர் தான் இருக்கிறான். அங்க 2 மாவட்ட செயலர் இருக்கிறான். அப்புறம் ஏவ வேலு அதெல்லாம் தாண்டி அப்படியே பெரிய காத்து ரட்சிக்கிற அருள் பிடிக்கிற பெரிய ஆண்டவன் மாதிரி அங்க வந்து புடுங்குவாருங்க. எல்லாம் தான் இருக்கிறான். அங்க என்ன நடந்துச்சு? அங்க அங்க அதெல்லாம் தெரியாது அவனுக்கு. அங்க நான் என்ன பண்றது? அங்க நான் என்னுடைய குரல் வலியை நசுக்கப்பட்டால் நான் சொல்றதை கேட்கலன்னு சொன்னா என்னுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றம் தான் முறையிட முடியும். வேற என்ன அங்க பண்ண முடியும்? நீங்க தான் அங்க அப்படியே 4க்கு 4 ஆளை போட்டு வச்சுக்கிறீங்க. கிட்ட நெருங்கும் போதே வருவான். நான் போயிட்டு போலீஸ்ல போன் போட்டு ஐயா அவன் சாராயம் விற்கிறான்னு சொல்லி சொன்னேன்னு சொன்னா அடுத்த நிமிஷம் நாலா நாள் அவன் முன்னாடி வந்து காலை தூக்கி நிற்பான். என்னமோ எம்எல்ஏ அவர் சொல்லிட்டா எங்களை தூக்கி உள்ள போட்டுவாங்களா? அடாச்சி அவமானங்க, கேவலாங்க. அந்த தொகுதியில ஒரு வெங்காய சமூக நீதி அங்க கிடையாது. இவன் சொல்லிட்டு இருக்காங்க சமூக நீதி சமூக நீதி சொல்லிட்டு அங்க எல்லாருமே சொம்பு தூக்குறோம் தான். அங்க யாருக்கும் எந்த சமூக நீதி அங்க கிடையாது. அங்க வெறுமனே வெட்டி வேஸ்ட் பைத்தியக்கார பையன். என்ன நடக்குது அங்க நினைத்து பார்க்கணும். மாண்புமிகு எடப்பாடி அவர்கள் தேர்ந்தெடுத்து சீட்டை கொடுக்குறாரு. நான் சொல்றேன், என்ன சீட்டு வேணாம், என்னால் சமாளிக்க முடியாது சொல்றேன். எவன் ஜெயிப்பானோ, எவன் உண்மையாக வேலை செய்தானோ, எவன் கழகப்பணி ஆற்றினானோ, நான் உட்காந்து தூங்கியிருந்தேன்னா அண்ணன் எனக்கு சீட் தராரு. அங்க நான் வெட்டி போயிடா இருந்தேன்னா, உட்காந்து தூங்கி இருந்தேன்னா எனக்கு நான் ஏன் சீட்டு அண்ணன் வழங்கப்பட்டு அங்க மக்கள் ஏன் என்ன எம்எல்ஏ தேர்ந்தெடுக்கிறான்? கடைசியில் இருக்கிற ஒவ்வொரு மக்களுக்காகவும் ஒவ்வொரு நாளும் நான் போராடி கொண்டிருந்தேன். போராட்டம் தான் எப்பொழுதுமே இருப்பேன். அங்க எங்கேயும் என்னை பார்க்கறதுக்கு 4 வளையம் போட்டுலாம் அங்க பார்க்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை. உள்ளபடியே சொல்றேன், நைட்டு பாதி ஃபோன் பண்ணுவான். ஃபோன் போட்டு என்னங்கன்னு கேட்பேன். இல்லை எம்எல்ஏ எப்போ ஃபோன் போட்டாலும் எடுப்பான்னு சொல்லுவாங்க, அதான் ஃபோன் போட்டு பார்த்தேன், எடுக்கிறாட்டு இருக்குது, சரி பரவாயில்ல ஏதான் சொல்லுவேன். அப்போ நான் அவர்கிட்ட சொல்லுவேன், ஆமா தம்பி நான் எடுப்பேன், எப்பொழுதும் எந்த பிரச்சனை சொல்லுங்க தம்பி, எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க, நான் வந்து உங்களோட நிற்பேன்னு சொல்லி வைப்பேன். ஒரு முறையும் கூட ஏன்டா ஃபோன் பண்றேன்னு சொல்லி எவனையும் நான் கேட்டது கிடையாது. அங்க இருக்கிற எல்லா மக்களையும் என்னுடைய ஃபோன் நம்பர் இருக்கு, என்னோட செல் நம்பர் இருக்கு, அத்தனை பேர்த்துக்குமே எங்கேயுமே போய் நேரடியாக களத்தில் நின்று வேலை செய்யற ஆள் நான். எனக்கு பின்னால் 4 பேரை நடக்க விட்டுக்கிட்டு தலைவர் தலைவர் வயவுன்னு சொல்லி போற ஆள் பைத்தியக்கார போற நான். அங்க அங்க மக்கள் பணியாற்றுக்கு போயிருக்கிறார். அண்ணன் என்ன துப்புரவு பணி வேலை செய்யணாங்க, மக்கள் பணி செய்யணும். கேட்கும்போது சொல்லுவார், தம்பி ஊருக்கு போறியா, அங்க இருக்கிற மக்கள்கிட்ட போறியா, குறிப்பா காலனி பகுதி போயா, எல்லாத்தையும் கேட்பார். ஒவ்வொரு முறையும் விசாரிப்பார். இல்லைன்னா என் மாவட்ட சொல்றாங்க என்ன ரிவிட் அடிச்சுவார், நீ என்ன தம்பி பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி. அதே போல கருத்து கண்ணும் கருத்துமாக நாங்கள் என்ன வேலை செய்யறோம்னு சொல்லிட்டு அங்க எங்களுக்கு முன்னால எங்களை பார்க்கிறவங்க எங்க தலைமை அப்படி பண்பற்று அரசார்ந்து பயணிக்க வேண்டும். ஒரு தீய பழக்கத்தும் அடிபணியக்கூடாது, எங்கேயும் தலையிடக்கூடாதுன்னு ரொம்ப கவனமாக வளர்த்து எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் எங்கள் தலைமைகளை. உள்ளபடியே சொல்றேன், மனம் வந்து அங்க இருக்கிற ஒவ்வொரு நிகழ்வுகளும் ஒவ்வொரு நாளும் மிகப்பெரிய ஒப்பரி கோலமாக இருக்குது. இது மாவட்ட ஆட்சியர் மாத்திட்டாலோ இல்லை எஸ்பி மாத்திட்டாலோ அந்த பிரச்சனை தீரும் என்று இல்லை. மீண்டும் அங்க இருக்கிற ஆட்சி மாற்றம், இங்க இருக்கிற ஸ்டாலின் ஆட்சி மாறுகிற வரை ஒருபொழுதும் அங்கே விடியாது, ஒரு மாற்றம் ஏற்படாது. ஒரே வழி, இந்த ஸ்டாலின் பதவி விலக வேண்டும், ஆட்சி மாற்றம் ஏற்பட வேண்டும்.